நான் ஒவ்வொரு வருஷத்துக்குமே கோடிக்கணக்கில் Businessல வந்து டேர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் என்னை நம்பி வரக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட சில நேரங்கள்ல என்ன மீறி நான் கோவமா பேசிடுறேன். எனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஆட்கள் கிட்ட என்ன மீறி சில நேரங்களில் நான் கோவமா பேசிடுறேன். என் கோபத்தினால வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா எனக்கும் அவங்களுக்கும் சில மனக்கசப்புகள், மன கருத்து வேறுபாடுகள் அப்படின்றது அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு. வேலை செய்யறவங்க ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க, என்னை நம்பி இன்வெஸ்டர்ஸ் யாருமே வந்து வரவே மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கீங்களா? அல்லது உங்களுடைய Businessல டெவலப்மெண்ட்டே இல்லை, ஃபுல்லா லாஸ்லயே போயிட்டு இருக்கு, உங்களுடைய கோபம் தான் இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருக்கீங்க நீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்காக தான் ஒரு ஈஸியான ஒரு வழிமுறைகள் அப்படின்றத நான் சொல்ல போறேன். கோபம் அப்படின்றது மனுஷங்களுக்கு வரக்கூடிய ஒரு கடுமையான ஒரு உணர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். ஒரு சின்ன எரிச்சல் கூட ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு கடுமையான வெறியா கோபமா சில நேரங்கள் வந்து மாறிடுது. அந்த மாதிரி மாறும்போது இதய துடிப்பு அப்படின்றது அதிகரிக்குது, கூடவே ரத்த அழுத்தம் அப்படின்றதும் அதிகமாகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அட்னலரின், நார் அட்லனரின், நோ அட்லனரின் அப்படின்னு சொல்லக்கூடிய சுரப்பிகள் உடம்புல அதிகமா சுரக்கும் அப்படின்ற மாதிரியும் வல்லுநர்கள் கோபத்தை 3 வகையா வந்து பிரிக்கிறாங்க. ஸோ அந்த 3 வகையான கோபமுமே வந்து எந்த வகையான கோபமா இருந்தாலுமே உடம்புக்கு கண்டிப்பா கெட்டதுதான், நல்லதே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம டெய்லியுமே சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கு இல்லையா, அதுவே நம்ம கோவத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? முடியல இல்லையா? கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணும். நம்ம தினமுமே பசிக்காக சாப்பிடக்கூடிய சில உணவு முறைகளே வந்து நம்ம கோவத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்ற மாதிரி வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. அது என்னென்ன வகையான உணவு வகைகள் அப்படின்றதையும் நான் கண்டிப்பா சொல்றேன். நிறைய பேர் வந்து ரொம்ப Tension ஆகுது, ரொம்ப கோவப்படுறாங்க அப்படின்னா வந்து டீ குடிப்பாங்க, காஃபி குடிப்பாங்க, இன்னும் ஜென்ஸா இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து சிகரெட் குடிப்பாங்க இல்லையா? இதெல்லாம் நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா இன்னையில இருந்து தயவு செஞ்சு அந்த பழக்கத்தை அறவே தவிர்த்துடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த கஃபைன், எனர்ஜி ட்ரிங்க்ஸ் அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது கோபத்தையும் வந்து அதிகமா தூண்டுமே தவிர, நரம்பு மண்டலத்தை தூண்டி விடுமே தவிர கோபத்தை வந்து எக்காரணத்தை கொண்டும் கண்ட்ரோல் பண்ணவே பண்ணாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னும் சொல்ல போகணும்னா அந்த கஃபைன்னு சொல்லக்கூடிய ஒரு பொருட்கள் வந்து நம்ம தூக்கத்துல கூட தலையிடலாம். அதிகமா வந்து நம்ம தூங்குறோம் அப்படின்றப்ப கூட இந்த கஃபைன் பொருட்கள் உள்ள போகுது அப்படின்னா அதிகமான தூக்கத்தை வந்து பாதிக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம நீங்க நிறைய வகையான ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கும் போது கோபம் ஆட்டோமேட்டிக்கா கண்ட்ரோல் ஆகும் அப்படின்ற மாதிரியும் சில ஆய்வுகள் வந்து இருக்கு. அது என்னென்ன மாதிரியான ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்றத கண்டிப்பா உங்களுக்கு நான் சொல்றேன். கோபம் அதிகமா வருது அப்படின்றப்ப சுவாச பயிற்சி அப்படின்றது ரொம்பவே முக்கியம். சுவாசத்துல அதிகமான கவனத்தை செலுத்தணும் அப்படின்ற மாதிரியும் நடைப்பயிற்சி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நடைப்பயிற்சியும் மேற்கொள்ளலாம். இன்னும் ஒரு சில இடங்கள்ல கோபம் கண்ட்ரோலே பண்ண முடியாம வருது அப்படின்னா பேசாம கண்ணை மூடிக்கிட்டு 1ல இருந்து 10 வரைக்கும் நீங்க என்ன ஆரம்பிச்சிருக்க கோபம் ஆட்டோமேட்டிக்கா வந்து தணிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, ஓகே, இப்ப என்ன மாதிரியான உணவு வகைகள் எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா காலையில நேரத்துல அதிகமான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் புரதங்கள் இருக்கக்கூடிய உணவு வகைகளா எடுத்துக்கலாம். ஊட்டச்சத்துக்கள் எதுல இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க கேக்குறீங்கன்னா நிறைய வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், பழங்கள் மற்றும் காய்கறிகள் அதிகமா எடுத்துக்கிறதுனால உங்களுடைய கோபம் வந்து குறையும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ எனவே நாளையில இருந்து காலையில நேரத்துல நீங்க சாப்பிட்றீங்கன்னா உங்க பிளேட்ஸ்ல ஃபுல்லா வந்து வெஜிடபிள் அண்ட் ஃப்ரூட், பழங்கள் மற்றும் காய்கறிகள் நிறைய நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி மதிய நேரத்தில் என்னென்ன மாதிரி சாப்பிடலாம்னு கேட்டீங்கன்னா கீரை, கோசு, அவகேடோ, பாதாம், முந்திரி இது எல்லாமே வந்து நீங்க பாயில் பண்ணி சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்க கோபம் அப்படியே கம்மியாகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா ஒமேகா 3 அதிகமா இருக்கக்கூடிய உணவு வகைகள் வந்து நீங்க எடுத்துக்கலாம். ஒமேகா 3 எதுல அதிகமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு, சால்மன் மீன்ல இருக்கு, காணாங்கெழுத்தி, மத்தின்னு சொல்லிட்டு இந்த மீன் வகைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒமேகா 3 அதிகமா இருக்குங்கிறதுனால நீங்க அதையுமே கூட எடுத்துக்கலாம். புரதங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது அதுல அமினோ அமிலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து நிறைய இருக்கு அப்படின்றதுனால புரதங்கள் நிறைய இருக்கக்கூடிய உணவு வகைகள் அப்படின்றதையும் நீங்க சாப்பிடலாம். ஆளி விதைகள் சாப்பிடலாம், பாதாம் சாப்பிடலாம், அவகேடோ சாப்பிடலாம். இந்த மாதிரி நிறைய விதைகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் நீங்க எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலுமே கூட உங்களுடைய கோபம் வந்து தணிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேருடைய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு கோபம் நிறைய வரும். ஸோ அந்த மாதிரி கோபம் வரும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, ஸ்வீட் சாப்பிட்டா கோபம் கம்மியாயிடுமா, சாக்லேட் சாப்பிட்டா கோபம் கம்மியாயிடுமா, சர்க்கரை சாப்பிட்டா கோபம் கம்மியாயிடுமா அப்படின்ட்டு மாதிரி கேட்பாங்க இல்லையா. கண்டிப்பா ஆகவே ஆகாது. சர்க்கரையெல்லாம் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம நரம்பு மண்டலத்தை தூண்டுமே தவிர நம்ம ரத்த அழுத்தத்தை வந்து அதிகரிக்குமே தவிர குறைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இன்னும் ஒரு சில பேர் என்ன கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னா, சரி ஓகே ஸ்வீட் தான் சாப்பிடக்கூடாது, எனக்கு காரம் ரொம்ப பிடிக்கும், நான் கோபமா இருக்கும்போது காரம் நிறைய சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் அறவே வெறுத்துடுங்க. காரம் அப்படின்றதும் சரி நம்ம கோபத்தையும் எரிச்சலையும் அதிகப்படுத்துமே தவிர எக்காரணத்து கொண்டும் தணிக்காது அப்படின்றது தான். ஸோ இனிமேல் ஆரோக்கியமா சாப்பிடுவோம், அமைதியான மனநிலையை உருவாக்குவோம்.